முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Arul vakku darcanai sarntha thagavalgalai தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, அருள்வாக்கு சொல்வது தொழிலாக அமையப்பெற்ற அருளாளர்கள் மீது வரக்கூடிய அந்த வாக்கு தெய்வம் சொல்லக்கூடிய எண்ணிக்கையில்தான் தர்ச்சனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அருளாளர்களின் கவனத்திற்கு ஒரு ரூபாவை மட்டும் தர்ச்சனையாக பெற்றுக்கொள்வதை தவிர்த்து கொள்வது நன்மை பயக்கும் என்பதை அருளாளர்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அடியார்களிடம் இருந்து அருளாளர்கள் எந்த ஒரு தர்ச்சனையும் பெற்றுக்கொள்வதில் விருப்பமில்லாமல் இருக்கும் பொழுது அருளாளர்கள் அடியார்களை மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறைந்தது ஒருவேளை உணவாது தானம் செய்யுமாறு பணிக்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அருளாளர்களுக்கு வரக்கூடிய அந்த வாக்கு தெய்வத்திற்கு பிரியமான படையல்களை அடியார்களை படைக்குமாறு உத்தரவிட்டு அந்த படைத்த படையல்களை ஏழை எளிய மக்களுக்கு தானம் செய்யுமாறும் பணித்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அருளாளர்கள் அடியார்களிடம் இருந்து குறைந்த எண்ணிக்கையில் தர்ச்சனை பெற்றுக்கொள்ள விரும்பினால் 11 ரூபாய் வாங்கி கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அருளாளர்களுக்கு வரக்கூடிய அந்த வாக்கு தெய்வத்தினுடைய உத்தரவு படித்தான் அருள்வாக்கின் மூலமாக வரக்கூடிய தர்ச்சனைகளை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அருளாளர்கள் சிந்தையில் வைத்து கொண்டு செயல்பட்டால் அத்தனையும் நன்மையாக அமையும் என்று சொல்லிவிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.